சிங்கம்புணரி சேவுக பெருமாள் அய்யனார் திருக்கோவில் வைகாசி விசாக பிரமோற்சவ பெரும் திருவிழா நிறைவு நாளில் கொடிமல்லிகை மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட மின்னொளியில் மின்னும் பிரம்மாண்ட கப்பல் போல் கண்கொள்ளா காட்சியளிக்கும் பூப்பல்லக்கு. நள்ளிரவில் பூப்பல்லக்கில் எழுந்தருளி அதிகாலை திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்த ஸ்ரீ சேவுக பெருமாள் அய்யனார். சிவகங்கை சமஸ்தானம் தேவஸ்தானத்திற்கு உட்பட்ட சிங்கம்புணரி சேவுக பெருமாள் அய்யனார் கோவில் எண்ணூறு ஆண்டுகள் பழமையான மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். இந்த கோவிலில் வைகாசி விசாக பிரமோற்சவ பெரும் திருவிழா கடந்த ஜூன் ஒன்றாம் தேதி காப்பு கட்டுதலுடன் தொடங்கி கொடியேற்றத்துடன் பெரும் திருவிழா விமர்சையாக துவங்கியது. இந்த வைகாசி திருவிழாவில் முக்கிய நிகழ்வான ஐந்தாம் நாள் திருக்கல்யாணமும் ஆறாம் நாள் நள்ளிரவில் திகிலூட்டும் கழுவன் விரட்டும் திருவிழாவும் விழாவின் முக்கிய நிகழ்வான ஒன்பதாம் நாள் திருத்தேரோட்டத்தில் பல்லாயிரக்கணக்கானோர் கலந்து கொள்ளும் நிகழ்வும் தேர் நிலையை அடைந்தவுடன் தேரடி படியில் நேர்த்திக்கடன் வைத்த பக்தர்கள் மூன்று லட்சம் தேங்காய் உடைக்கும் நிகழ்வும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நிறைவு நாளான பத்தாம் நாள் இன்று பூரண புஷ்கலா சமேத ஸ்ரீ சேவுக பெருமாள் அய்யனார் கொடிமல்லிகை மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட மின்னொளியால் மின்னும் பிரம்மாண்ட கப்பல் போல் காட்சியளிக்கும் பூப்பல்லக்கில் நள்ளிரவில் எழுந்தருளினார். அன்னை ஸ்ரீ சிங்கம் பிடரி அம்மன் வெள்ளி சிம்ம வாகனத்திலும் ஸ்ரீ விநாயகர் வெள்ளி மூஞ்சூர் வாகனத்திலும் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். அதனைத் தொடர்ந்து அதிகாலை கொடிமல்லிகை மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட பிரம்மாண்ட கப்பல் போல் காட்சியளிக்கும் பூப்பல்லக்கில் எழுந்தருளிய பூர்ண புஷ்கல சமேத ஸ்ரீ சேவுக பெருமாள் அய்யனாரும் அன்னை சிங்கம் பிடாரி அம்மனும் ஸ்ரீ விநாயகரும் கோவில் உள்பிரகாரத்தில் இருந்து வெளியில் தூக்கி வரப்பட்ட பூப்பல்லக்கு மின்னொளியில் இரண்டு மாடுகள் பூட்டிய ரதத்தில் வான வேடிக்கையுடன் தேரோடும் நான்கு ரத வீதியில் திருவீதி உலா வந்து கோவில் வாசலை அடைந்தது. திருவீதி உலாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஸ்ரீ சேவுக பெருமாள் அய்யனாரை தரிசனம் பெற்று சென்றனர். சிங்கம்புணரி சேவுக பெருமாள் அய்யனார் திருக்கோவில் வைகாசி விசாக பிரமோற்சவ பெரும் திருவிழா நிறைவு நாளில் கொடிமல்லிகை மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட மின்னொளியில் மின்னும் பிரம்மாண்ட கப்பல் போல் கண்கொள்ளா காட்சியளிக்கும் பூப்பல்லக்கு. நள்ளிரவில் பூப்பல்லக்கில் எழுந்தருளி அதிகாலை திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்த ஸ்ரீ சேவுக பெருமாள் அய்யனார். சிவகங்கை சமஸ்தானம் தேவஸ்தானத்திற்கு உட்பட்ட சிங்கம்புணரி சேவுக பெருமாள் அய்யனார் கோவில் எண்ணூறு ஆண்டுகள் பழமையான மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். இந்த கோவிலில் வைகாசி விசாக பிரமோற்சவ பெரும் திருவிழா கடந்த ஜூன் ஒன்றாம் தேதி காப்பு கட்டுதலுடன் தொடங்கி கொடியேற்றத்துடன் பெரும் திருவிழா விமர்சையாக துவங்கியது. இந்த வைகாசி திருவிழாவில் முக்கிய நிகழ்வான ஐந்தாம் நாள் திருக்கல்யாணமும் ஆறாம் நாள் நள்ளிரவில் திகிலூட்டும் கழுவன் விரட்டும் திருவிழாவும் விழாவின் முக்கிய நிகழ்வான ஒன்பதாம் நாள் திருத்தேரோட்டத்தில் பல்லாயிரக்கணக்கானோர் கலந்து கொள்ளும் நிகழ்வும் தேர் நிலையை அடைந்தவுடன் தேரடி படியில் நேர்த்திக்கடன் வைத்த பக்தர்கள் மூன்று லட்சம் தேங்காய் உடைக்கும் நிகழ்வும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நிறைவு நாளான பத்தாம் நாள் இன்று பூரண புஷ்கலா சமேத ஸ்ரீ சேவுக பெருமாள் அய்யனார் கொடி மல்லிகை மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட மின்னொளியால் மின்னும் பிரம்மாண்ட கப்பல் போல் காட்சியளிக்கும் பூப்பல்லக்கில் நள்ளிரவில் எழுந்தருளினார். அன்னை ஸ்ரீ சிங்கம் பிடரி அம்மன் வெள்ளி சிம்ம வாகனத்திலும் ஸ்ரீ விநாயகர் வெள்ளி மூஞ்சூர் வாகனத்திலும் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். அதனைத் தொடர்ந்து அதிகாலை கொடிமல்லிகை மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட பிரம்மாண்ட கப்பல் போல் காட்சியளிக்கும் பூப்பல்லக்கில் எழுந்தருளிய பூர்ண புஷ்கல சமேத ஸ்ரீ சேவுக பெருமாள் ஐயனாரும் அன்னை சிங்கம் பிடாரி அம்மனும் ஸ்ரீ விநாயகரும் கோவில் உள்பிரகாரத்தில் இருந்து வெளியில் தூக்கி வரப்பட்ட பூப்பல்லக்கு மின்னொளியில் இரண்டு மாடுகள் பூட்டிய ரதத்தில் வான வேடிக்கையுடன் தேரோடும் நான்கு ரத வீதியில் திருவீதி உலா வந்து கோவில் வாசலை அடைந்தது. திருவீதி உலாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஸ்ரீ சேவுக பெருமாள் ஐயனாரை தரிசனம் பெற்று சென்றனர். சிங்கம் புணரி சேவுக பெருமாள் ஐயனார் திருக்கோவில் வைகாசி விசாக பிரமோற்சவ பெரும் திருவிழா நிறைவு நாளில் கொடிமல்லிகை மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட மின்னொளியில் மின்னும் பிரம்மாண்ட கப்பல் போல் கண்கொள்ளா காட்சியளிக்கும் பூப்பல்லக்கு நள்ளிரவில் பூப்பல்லக்கில் எழுந்தருளி அதிகாலை திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்த ஸ்ரீ சேவுக பெருமாள் ஐயனார். சிவகங்கை சமஸ்தானம் தேவஸ்தானத்திற்கு உட்பட்ட சிங்கம்புணரி சேவுக பெருமாள் ஐயனார் கோவில் எண்ணூறு ஆண்டுகள் பழமையான மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். இந்த கோவிலில் வைகாசி விசாக பிரமோற்சவ பெரும் திருவிழா கடந்த ஜூன் ஒன்றாம் தேதி காப்பு கட்டுதலுடன் தொடங்கி கொடியேற்றத்துடன் பெரும் திருவிழா விமர்சையாக துவங்கியது. இந்த வைகாசி திருவிழாவில் முக்கிய நிகழ்வான ஐந்தாம் நாள் திருக்கல்யாணமும் ஆறாம் நாள் நள்ளிரவில் திகிலூட்டும் கழுவன் விரட்டும் திருவிழாவும் விழாவின் முக்கிய நிகழ்வான ஒன்பதாம் நாள் திருத்தேரோட்டத்தில் பல்லாயிரக்கணக்கானோர் கலந்து கொள்ளும் நிகழ்வும் தேர் நிலையை அடைந்தவுடன் தேரடி படியில் நேர்த்திக்கடன் வைத்த பக்தர்கள் மூன்று லட்சம் தேங்காய் உடைக்கும் நிகழ்வும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நிறைவு நாளான பத்தாம் நாள் இன்று பூரண புஷ்கலா சமேத ஸ்ரீ சேவுக பெருமாள் ஐயனார் கொடி மல்லிகை மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட மின்னொளியால் மின்னும் பிரம்மாண்ட கப்பல் போல்.